அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று தேதி 07 01 2025 அன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற அஸ்வசும சம்பந்தமான கொடுப்பனவு. அஸ்வசுமையில் ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் இருக்கிறாக்கள், உள்ளாக்கள், பாடசாலை உபகரணங்கள் எடுத்திருந்தால் அவங்களுக்கு இல்லை இந்த அறிவிப்பு. அஸ்வசும இது வரைக்கும் கணக்கே இல்லாதாக்கள், அக்கௌண்ட் இல்லாதாக்கள், அஸ்வசும எடுக்காதாக்கள், அவங்களுக்கான ஒரு கொடுப்பனவு அவசரமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டதுக்கு அமைவாக கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சுக்கு இந்த அனுமதியை கொடுத்திருக்காங்க. இது எப்போ கொடுக்கணுமெண்டா, இந்த 25ஆம் தேதி தேர்ட் டேர்ம் எக்ஸாம் முடிகிறதுக்கு முன்னாடி அந்த கொடுப்பனவு வழங்கப்படும். இது ஒரு வவுச்சர் மூலமாக அவசரமாக இந்த காசை பே பண்ணுவாங்க. வவுச்சர் என்று சொல்கிறது, உங்களுக்கு இப்போ பேங்க்கில் அக்கௌண்ட் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு ஸ்பெஷலாக அதை அவங்க வவுச்சர் மூலமாக பாடசாலை, நான் நினைக்கிற அளவில் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர் கூட தான் இது நான் நினைக்கிறேன் வழங்கப்படும். இது யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படும் என்று சொன்னால், பெற்றோர்கள் இல்லாத மாணவர்களாக இருக்கணும். பெற்றோர் இல்லாத மாணவர்களுக்கு, ரெண்டாவது தாய் தந்தையருக்கு நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இயலாமல் இருக்கிறார்கள். நான் அடுத்தது சிறுவர் இல்லத்தில் உள்ள மாணவர்கள், சிறுவர் உள்ள இல்லங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு, விசேட காரணங்களால் கைவிடப்பட்ட மாணவர்களுக்கு, மறுவா இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கு, பிரிவினாக்களில் கல்வி பயில்கின்ற பௌத்த துறவ மாணவர்கள், இவங்க இவ்வளவு பேருக்கு தான் இந்த கொடுப்பனவு கொடுக்கப்படும். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க இந்த வாய்ஸ் ரெக்கார்டை. நீங்கள் ஒவ்வொருத்தர் எல்லாருக்கும் இல்லை இந்த பணம். அது எப்படி அவங்க தெரிவு செய்கிறாங்கன்னு சொன்னால், இலங்கையில் 10,096 பாடசாலை இருக்குது. இலங்கை அரச பாடசாலை 10,096 பாடசாலையில் 300 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகள் 6576க்கு தான் அதை வழங்க போகிறாங்க. 300 மாணவர்களுக்கு குறைவாக இருக்கணும் அந்த பாடசாலையில் கொடுப்பாங்க. 6576 பாடசாலை இருக்கு. இதை யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க அனுமதியை கொடுப்பாங்கண்டா, நான் நினைக்கிற அளவுல பாடசாலை அதிபர்கள், அவங்க டீச்சர்ஸ் மாதிரி இந்த பிள்ளைக்கு விசேட தேவை உடைய பிள்ளை தான், பெற்றோர் இல்லாத பிள்ளை தானுங்கிறத அவங்க தான் நான் நினைக்கிறேன், கல்வி அமைச்சுக்கு இது சம்பந்தமான அறிவித்தல் வரும் நினைக்கிறேன், கடிதங்கள். அது அந்த அடிப்படையில் அவங்க தான் சொல்லுவாங்க. இது யார் யாரெல்லாம் போயிட்டு, எல்லாரும் போயிட்டு நீங்கள் இன்னும் கேட்க தேவையில்லை. இது வந்து உடனடியாக அவசரமாக 6000 ரூபாய் கொடுப்பனவு பாடசாலை உபகரணங்கள் வாங்குறதுக்காக சொல்லப்படுது. இப்போ அதுக்காக வேண்டி நாம் எங்கிட்டையும் அஸ்வசும இருக்கி எங்கட பிள்ளைக்கு இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இங்கே தேவையில்லை. இதில் இந்த சொல்லப்பட்ட ஆட்கள் எந்த விதமான அஸ்வசுமையோ வேறு எந்த கொடுப்பனவோ எடுக்காத ஆட்களுக்கு தான் இந்த கொடுப்பனவு அவசரமாக செய்ய சொல்லியிருக்கு. அவங்க செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமான மேலதிக தகவல் வார நேரம் நான் உங்களுக்கு அறிவிப்பேன்.